மாண்புமிகு இளைஞர்களே, இளைஞிகளே, ஊக்கமூட்டும் வாழ்வியல் நெறி எண் முப்பது. கேள்வி கேட்க பயிலுங்கள். நாள் முப்பது ஒன்று இருபது இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை. கேள்வி கேட்க பயிலுங்கள். விடைகள் உங்களுக்கு பிடிக்காமல் இருக்கலாம், ஆனால் குறைந்தபட்சம் அது உங்களுக்கு தெரிந்திருக்கும். உலகின் பெரும்பாலான பிரச்சனைகள் யூகத்தின் அடிப்படையிலேயே எழுகின்றன. நாம் யூகிக்க ஆரம்பித்தால் நமக்கு தெரியும் என்று நினைத்து கொள்ளுகிறோம். ஆனால் உண்மை அது இல்லை. நமக்கு தெரிந்த சின்ன விஷயமே உண்மை என நம்புகிறோம். அதன் பிறகு அது மேன்மேலும் தவறாகிக் கொண்டே போகிறது. மற்றவர்களுக்கு நம் திட்டங்கள் மிகவும் பிடித்து இருக்கின்றன என்று நினைத்து கொள்கிறோம். ஆனால் அது உண்மை இல்லை. ஆரம்பத்திலிருந்தே கேள்விகள் கேட்பதும் உண்மைகளை புரிந்து கொள்வதுமே சரியான வழி. கேள்விகள் சூழ்நிலைகளை தெளிவாக்க உதவுகின்றன. கேள்விகள் சூழ்நிலைகளை தெளிவாக்க உதவுகின்றன. கேள்விகள் பிரச்சனையின் மீது கவனம் குவிக்க செய்கின்றன. அவர்கள் சிந்தித்தே ஆக வேண்டும். எல்லாவற்றை பற்றியும் எல்லாரும் சிந்தனை செய்வது மிகவும் நல்லது. கேள்விகள் எண்ணங்களை தெளிவாக்கிக் கொள்ள உதவுகின்றன. கேள்விகள் விடைகளை கோருகின்றன. சூழ்நிலைகளை தெளிவாக ஆராய்ந்து அதற்கு சரியான முடிவு வரும் வரை விடைகள் கிடைக்காது. எனக்கு மிக நெருக்கமானவரும் மிக அறிவாளியுமான ஒருவர் ஒரு முறை என்னிடம் சொன்னார், நீங்கள் பிறரின் நம்பிக்கைகள், செயல்கள், விருப்பங்கள், தேவைகள் இவற்றை புரிந்து கொள்ளும்போது உங்களால் சரியாக பதில் அளிக்க முடியும். தேவைப்படும் இடத்தில் உங்கள் சிந்தனைகளை மாற்றிக்கொள்ள முடியும். வெற்றிகரமாகவும் இருக்க முடியும்.
கேள்வி கேட்பது சிந்தனை செய்ய நேரம் அளிக்கிறது. உங்களுக்கு சூழ்நிலைகள் எல்லாம் நன்றாக தெரியும் என்று நினைத்து கொண்டு செயல்படுவதை விட ஒரு சில கேள்விகளை கேட்டு உண்மையை புரிந்து கொள்வது நல்லது. இதன் மூலம் நீங்கள் தர்க்க ரீதியாகவும் நிதானமாகவும் சரியாகவும் பதில் அளிக்க முடியும். உங்களை விதிகளின்படி நடப்பவர் என்று அப்போது சொல்ல முடியும். ஏனெனில் மற்றவர்கள் அவசரமாக பதில் சொல்லும்போது, பதற்றப்படும் போது, தவறாக பொருள் கொள்ளும்போது, யூகிக்கும் போது, தன்னிலை இழக்கும் போது, பொதுவாக மோசமாக நடந்து கொள்ளும்போது நீங்கள் மட்டுமே கேள்விகள் கேட்பீர்கள். உங்களை பற்றி தொடர்ச்சியாக கேள்விகளை கேளுங்கள். நீங்கள் செய்வது சரியா தவறா என கேள்வி கேளுங்கள். நீங்கள் ஏன் இந்த செயல்களை செய்கிறீர்கள் என்று கேள்வி கேளுங்கள். மற்றவற்றை இப்படித்தான் நடத்த வேண்டும் என்று ஏன் விரும்புகிறீர்கள் என்றும் கேள்வி கேளுங்கள். மற்றவர்கள் யாரும் உங்களை கேள்வி கேட்கப் போவதில்லை. ஆனால் அதனால் உங்களை நீங்களே உறுதியாகவும் தீவிரமாகவும் கேள்வி கேட்டுக்கொள்ளுங்கள். இது நிச்சயம் உங்களுக்கு தேவை. நாம் எல்லோரும் அதை செய்கிறோம். நமக்கு இதுதான் சிறந்தது என்று நாம் யூகித்துக் கொள்பவற்றில் இருந்து கேள்விகள் நம்மை காப்பாற்றுகின்றன. மற்றவர்களை பற்றியும் நம்மை பற்றியும் கேள்விகள் கேட்பதை நிறுத்துவதற்கும் ஒரு நேரம் உள்ளது. எப்போது பின்வாங்க வேண்டும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இவை அனைத்தையும் தெரிந்து கொள்ள நீங்கள் இவை அனைத்தையும் தெரிந்து கொள்ள நீண்ட காலமாகும். அப்படி செய்யும்போது தவறுகளையும் சேர்ந்தே செய்கிறோம். வேறு கேள்விகள் உண்டா? கேள்விகள் எண்ணங்களை தெளிவாக்கிக் கொள்ள உதவுகின்றன. If you have a strong purpose in life, you don't have to be pushed. Your passion will drive you there. நாளை சந்திப்போம்.